அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். அடிக்கடி உங்களை நேரில் பார்க்கணுன்ற ஆசை, அதனால் இன்றைக்கி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாம்னு நினச்சி ஃபோன் கையில் எடுத்தேன். அது என்னவோங்க, யூடியூப் ஆரம்பிக்காமலேயே இருந்திருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். எனக்கு தெரிஞ்ச வீடியோ போட்டாச்சுன்னா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வியூஸு ஆரம்பத்தில் ஆகா ஓகோன்னு போயிட்டு இருந்தது, இப்போ இன்னும் தெரியும் ரொம்ப கம்மி. ஒரு நிறைய யூடியூபர்ஸ் வந்ததுனால எதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம் நீங்கள் நினைக்கலாம், தவறில்லை. ஆனால் யூடியூபராக எனக்கு இங்கே எல்லோரும் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் இருக்குது இல்லையா? இன்றைக்கி வீடியோ ஒன்றும் போடலை. இன்றைக்கி எது போடுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி சமையல் வத்த குழம்பு இருந்தது. இந்த அவியல் வைக்கலான்னு நினச்சி அண்ணன் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு அவியல் வச்சு முடிஞ்சாச்சு. டேஸ்ட்டு பார்க்கலான்னு எடுக்கும்போது என்ன ஆச்சு, ஏதோ ஒரு டேஸ்ட்டு கம்மியாக இருக்குன்னு கொஞ்சம் நேரம் மூளையை போட்டு கசக்கும்போது என்ன தெரிய வந்தது தெரியுமா? என்ன, ஐயோ, தேங்காய் அரைக்கும்போது ஒரு வித்து புளி, மாங்காய் இல்லாட்டா அது கூட அடித்து எடுப்பேன். இன்றைக்கி அது விட்டு போச்சு, எப்படியோ விட்டு போச்சு. உடனே அண்ணன் பொண்ணு, அத்தை நீங்கள் கொஞ்சம் தயிர் அது ஊற்றிட்டா போதும். ஏன்னா நான் இதுவரை இப்படி தயிர் ஊற்றி சாப்பிட்டது இல்லை, அதாவது அவியலில் கொஞ்சோண்டு தயிர் ஊற்றினா போதுன்னு. அப்போ அவன் பொண்ணு சொன்னால், மாங்காய் போடுங்க, மாங்காய் இல்லாட்டா கேரளாவில் எல்லாருமே அப்படி தான் செய்கிறாங்களாம், அவங்க இந்த புளி எடுக்க மாட்டாங்களாம், தயிர் தான் ஊற்றுவாங்கன்னு சொன்னான். சரி, நானும் எடுத்து ஒரு ஸ்பூன் கட்டி தயிர் இருந்தது, அதை ஊற்றி ஒரு தடவை கிண்டிவிட்டேன். மத்தியானம் வத்தப்ப குழம்பு கூட அந்த அவியல் வச்சு சாப்பிடும்போது என்ன ஒரு டேஸ்ட்டுங்க. ஐயே, இவ்வளோ நாள் ஓடிப்போச்சு, இவ்வளோ வருஷம் ஓடிப்போச்சு, வயசு ஓடிப்போச்சு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சரி, இந்த டிப்ஸு உங்கள்கிட்ட சொல்லலாம்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறேன்.
பாருங்கள், லைக் செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் போடுங்க. ஒருவேளை உங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருக்கும், எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சது. அதனால் உங்களை ஷேர் பண்ணலான்னு இந்த சப்ஜெக்ட் எடுத்து இன்றைக்கி பேசியிருக்கேன். வீடியோ பாருங்கள். Love you.